Bigg Boss season வரலாற்றிலே மிகப்பெரிய ஒரு ஆதரவை பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆரி அர்ஜுனன் தாங்க. ஏன்னா இவர் சீசன் 4ல் வந்து பல ரசிகர்களை தன்வசப்படுத்தினாருங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இப்போ இன்னைக்கு இவர் ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. Pradeep BB7 game changer, congratulation, உங்கள் வெற்றிகரமான திரைப்பட பயணத்திற்கு எனது பிரார்த்தனைகள். எவ்வளோ ஒரு நல்ல மனசு பாருங்கள் ஆரிக்கு. அதாவது பிபி செவனுடைய கேம் சேஞ்சராக இருந்தது பிரதீப் தான். அவருடைய வெற்றிகரமான திரைப்பட பயணத்திற்கு எனது பிரார்த்தனைகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்னென்னா, கண்டிப்பாக பிரதீப்புக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதை ஆரி அறிந்து கொண்டு இந்த பிரார்த்தனை, இந்த பாராட்டுகளை தெரிவித்திருக்கிறார் அப்படின்னு நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஏன்னா பிரதீப்பை பொறுத்தவரையும் ஒரு நல்ல கேம் ஆடினார், சதியால் வீழ்த்தப்பட்டார். அதனால் அவருக்கு திரைப்பட வாய்ப்பே கிடைக்காதோ அப்படிங்கிற ஒரு பயம்லாம் ஏற்படுத்தப்பட்டுச்சு. அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குங்கிறத ஆரி மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளும்பொழுது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் ஒரு விஷயம், இந்த இடத்துல நம்ம ஆரிக்காக ஒரு பிரார்த்தனையை பண்ணணும். ஏன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே அவருடைய 2-3 படங்களுடைய ஃபர்ஸ்ட் லுக்லாம் வெளியிட்டாங்க, எதிர்பார்ப்போடுன்னு இருந்தோம். வெளில வந்து ஒரு படமும் வரலையே ஆரி, என்னாச்சு? உங்களுக்கு ஏதாவது தடைக்கல்லாம் இருக்கா? அதை நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் நிவர்த்தி பண்ணுறோம்.